Lights on. வணக்கம். நம்முடைய யூடியூப் சேனலில் மண்டே மோட்டிவேஷனுக்கு ஒரு தனியான வரவேற்பு இருக்குது. நான் அதை பார்க்கறது உண்டு, கேட்கறது உண்டு. நான் பார்க்குறதுன்னா என்ன அர்த்தம், நானே பார்க்குறேன்னு இல்லை, இதை கேட்டவங்க என்னை பார்த்து சொல்லுவாங்க, ரொம்ப அருமையாக இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு. நல்லா சொன்னால் நான் என்னையவே மோட்டிவேட் பண்ணிக்கிறதே இந்த மாதிரியான பேச்சு மூலம் தான். சரி, இன்றைக்கி இந்த மண்டே மோட்டிவேஷனில் நம்ம பார்க்க போகிறது யாரை பற்றி அப்படின்னா, தஞ்சை மாவட்டத்தில் மயிலாடுதுறை கேள்விப்பட்டிருப்போம், மாயவரம். அதுக்கு பக்கத்தில் இளையாளூர்லேருந்து ஒரு இளைஞர் புறப்படுறாரு. எங்கே புறப்படுறாரு அப்படின்னா, அவர் முதல்ல கல்லூரியில் படிக்கிறாரு, ரயிலில் போயிட்டு வர்றாரு. அப்போ எல்லாம் நான்லாம் ரயிலில் போயிருக்கேன். அப்படி போகிறப்ப அந்த ரயிலில் அவரோட பயணப்பட்டவங்க அவங்க ஒவ்வொருத்தரும் சொல்கிற செய்திகளை நான் பல முறை கேட்டிருக்கேன் மயிலாடுதுறையில். அவர் அந்த இதில் தாளை போட்டு பாடிக்கிட்டே அவ்வளோ பேசிகிட்டே இருப்பாராம். அவருக்கு அந்த சினிமா ஆசை இருந்துச்சுன்னா, பொதுவாக நம்ம என்ன நினைப்போம், ஒரு ஆசை இருக்கும், நான் நடிகனாக வருவேன் ஒன்று, நான் இசையமைப்பாளராக வருவேன் ரெண்டு, நான் வந்து கேமராமேனாக வருவேன் மூணு, நான் வந்து மிகச்சிறந்த பாடகராக வருவேன், இப்படி வரிசையாக சொல்லலாங்க. ஆனால் இது எல்லாமா வருவேன்னு யாராவது சொல்லுவாங்களா? சொன்னதோடு மட்டும் இல்லைங்க, செஞ்சு காட்டி இன்னைக்கு வரைக்கும் நம்மளோட வாழ்ந்துட்டு இருக்கார் ஒருத்தர். அவர் தாங்க நம்மளால் டிஆர் என்று அழைக்கப்படுகின்ற டி ராஜேந்தர் அவர்கள். இவர் சாதிக்காத துறை இல்லைங்க, அதுதான் ஆச்சரியம். காதலிக்க நேரமில்லை படத்தில் நாகேஷ் சொல்வார், இந்த படத்தில் நீ என்ன வேலை பார்க்குற அப்படின்னு கேட்பாங்க. என்ன படி கேட்டீங்க? கதை, வசனம், டைரக்ஷன், பாடல்கள், இசை எல்லாமே நான் தான் அப்படின்னு அவர் சொல்லுவார். அது அப்போ ஒரு ஒரு நகைச்சுவை காட்சியாக இருந்தது.
எல்லாமே நான் தான். கதை, வசனம், டைரக்ஷன், தயாரிப்பு, இது மாதிரி பல வேலைகள்.
ஒருதலை ராகம்னு ஒரு படம் வந்த பிறகு தாங்க அந்த படத்தில் ஒரு காட்சியில் நடிக்கிறதோடு மட்டும் இல்லாமல் கதை, வசனம், பாடல்கள், இசை என்ற அத்தனையுமாக செஞ்சு அந்த ஒரு படத்தை 1980, நான்லாம் கல்லூரியில் படிக்கிறப்ப அந்த படத்துக்கு போய் பார்த்துட்ருக்கேன். அதாவது இன்டர்வல் அப்போ வெளியே வந்து எதுவும் வாங்கி சாப்பிட மாட்டாங்க. ஏன் தெரியுமா? அந்த சோகத்திலேருந்து மேல முடியாமல் எல்லாரும் இருப்பாங்க அப்படியே. அப்போ பாருங்க, அந்த படம் ஓடின ஓட்டம், அதில் வந்த பாட்டு, அதாவது இன்னைக்கும் கூட நீங்கள் அந்த இதில் பார்க்கலாம். சேஸ்தாஸ் அவர்கள் ஒரு இதில் பாட்டில் டி ராஜேந்தரை கூப்பிட்டு வச்சுக்கிட்டு பாடுறாரு. எங்க எனக்கு சொல்லிக் கொடுங்க அந்த எப்படி வைகைக்கரை காற்றே நெல்லு வஞ்சிதனை பார்த்தால் சொல்லு அப்படின்னு சொல்லி அந்த பாட்டை
வைகை கரை காத்தே நில்லு வஞ்சிதனை பார்த்தா சொல்.
இந்த பாடி லாங்குவேஜோடு அப்படி எப்படி பாடினாருன்னு மேடையில் பார்த்து ஆச்சரியப்பட்டவங்க.
அந்த படத்தில் அந்த பாட்டு முழுவதும் அவ்வளவு ஹிட்டு. அப்புறம் தான் டி ராஜேந்தர்னு ஒருத்தர் நமக்கு தெரிய ஆரம்பிக்கிறார். அது மட்டும் இல்லைங்க, அவரால் பாட முடியும், அவரால் இசையமைக்க முடியும், அவரால் கதைவசனம் எழுத முடியும் அப்படிங்கிறதும், நடிகராகவும் இருப்பாருங்கிறதும், அந்த நான் சொல்கிற படங்களை வச்சு பாருங்களேன். ஒருதலை ராகம், வசந்த அழைப்புகள், ரயில் பயணங்களில், நெஞ்சில் ஒரு ராகம், ராகம் தேடும் பல்லவி, தங்கைக்கோர் கீதம், உறவை காத்த கிளி, மைதிலி என்னை காதலி, ஒரு தாயின் சபதம், என் தங்கை கல்யாணி, சம்சார சங்கீதம், எங்க வீட்டு வேலன், ஒரு வசந்த கீதம், உயிருள்ளவரை உஷா என்று இவர் முதல்ல ஆரம்ப காலத்தில் நடித்த படங்களை சொல்லியிருக்கேன். இன்னைக்கு வரைக்கும் நடிச்சிட்டு இருக்காருங்க, பாடிக்கிட்டு இருக்காரு. அதாங்க சிறப்பு. வேற ஒன்றும் வேண்டாம். கவன்னு ஒரு படம் வந்தது. அதில் என்னுடைய அருமை நண்பர் பாண்டியராஜன் அவர்களும் இவரும் சேர்ந்து அந்த படத்தோட ஒரு பெரிய ஓட்டத்துக்கு அவங்க காரணங்க. அதில் விஜய் சேதுபதி ஹீரோவாக நடிச்சிருப்பாரு. ஆனால் அந்த ரெண்டு பேருடைய நடிப்பு அவ்வளோ பிரமாதமாக இருக்கும். அதே போல் இப்போ கூலி படம் வந்ததுங்க, சூப்பர் ஸ்டார் படம். அதில் கூட அவருடைய குரல் அதில் ஒலிக்கிறத நம்ம பார்க்குறோம். இது தவிர இப்போ நான் சொன்னது படங்கள் போக இவர் இயக்குனராக, நடிகராக, அதே போல் அடுக்கு மொழி பேசக்கூடியவராக
வாடாய மச்சி வாழைக்கா பஜ்ஜி உடம்ப பிச்சி போட்டுடுவம் பஜ்ஜி.
திராவிட முன்னேற்ற கழகத்தில் சேர்ந்து 1996 பூங்கா நகர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினராகவும் மாறி ஒரு பெருமை சேர்த்திருக்கிறாரு. அதுக்கு பிறகு தானே தாயக மறுமலர்ச்சி கழகம்னு ஒன்று ஆரம்பிச்சிருக்காரு. இதெல்லாம் தாண்டி என்னன்னு கேட்டிங்கன்னா, விஸ்வ அவர்கள் சன் டிவியில் அரட்டை அரங்கம் நடத்தி புகழ் பெற்றாருங்க. அதே அரட்டை அரங்கத்தை பின்னாடி நம்ம டி ராஜேந்தர் அவர்கள் நடத்தி காமிச்சு அதுலேயும் தனி புகழ் பெற்றார். இப்போ பாருங்க, இவர் எழுதி இசையமைச்சதுன்னு தனிப்படங்கள் உண்டுங்க. கிளிஞ்சல்கள்னு ஒரு படம் பார்த்துருப்பீங்க, அதுல எல்லாம் இவருடைய பாட்டை பயன்படுத்தியிருப்பாங்க. அதே போல் இவர் நடிகராகவும் வந்து சண்டை காட்சிகளில் வெளுத்து வாங்குவார். அதே போல் டான்ஸும் பிரமாதப்படுத்துவார், செட்டு அப்படி பிரமாதமாக போடுவார்.
என்னைய பாட்டை நிறுத்திட்டீங்க, பட்டே கலப்ப.
இப்போ ஒரு மனுஷன் தன்னுடைய ஆர்வத்தில் என்னென்ன செய்ய முடியுமோ அவ்வளவு செஞ்சார். உயிருள்ளவர் உஷானுங்கிறது அவங்களுடைய துணைவியார் பேர் தாங்க. ஒருதலை ராகத்தில் கதாநாயகியினுடைய தோழியாக வர்றவங்க தான் உஷா. அவங்க பின்னாடி புதிய வார்ப்புகள் கூட நடிச்சிருப்பாங்க. அவங்கள காதலிச்சு திருமணம் பண்ணிக்கிறார். இதில் என்ன ஆச்சரியம் தெரியுங்களா? இவர் 20க்கும் மேற்பட்ட படங்களை தயாரித்து, 20க்கும் மேற்பட்ட படங்களில் நடித்து, 25க்கும் மேற்பட்ட படங்களுக்கு இசையமைச்சிருந்தாலும் கூட எந்த படத்துலையும் இவர் காதல் காட்சியில் யாரையுமே தொட்டு நடிச்சது இல்லைங்க. அது ஆச்சரியத்தில் ஆச்சரியமான ஒன்று. இப்போ இவ்வளவு சாதனைகளை ஒரு மனுஷன் செய்ய முடியுமானா செய்ய முடியுங்க. நமக்கான ஒரு ஆற்றலை எந்த வகையிலையாவது வெளிப்படுத்திக்கிட்டே இருக்கணும். எதுக்கு நம்ம இன்னைக்கு டி ராஜேந்தர் சொல்கிறோம்னா, நம்ம எப்போ பார்த்தாலும் ஆபிரகாம் லிங்கனை பார், அவரை பார், இவரை பார்னு சொல்கிறோம்.
நம்மோடு இருக்கக்கூடிய ஒருவர், நான் மயிலாடுதுறை போயிருந்த போது சொன்னாங்க, அந்த படத்தில் வந்த அந்த ரயில் அந்த பாதை இப்போ அது வந்து மூடப்பட்டுருச்சுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. கவலையாக இருந்துச்சு கேட்குறப்பே. அதுலேயும் அந்த கூடையில் கருவாடு அப்படிங்கிற அந்த பாட்டுக்கு நம்ம சந்திரசேகரவும் மற்றவங்களும் ஆடுற ஆட்டமும் மற்றதும் அவ்வளோ நல்லா இருக்குங்க.
கூடையில கருவாடு, கூந்தலில பூக்காடு, கூடையில கருவாடு.
சோகம் இருக்கும், வேகம் இருக்கும், நகைச்சுவை இருக்கும், சண்டை காட்சிகள் இருக்கும். எல்லாவற்றிலையும் தனக்குன்னு ஒரு தனி இடத்தை பிடிச்சவர் யாருன்னு கேட்டிங்கன்னா டி ராஜேந்தர் தாங்க. இவருடைய குடும்பம்னு பார்த்தா இவருடைய மனைவி அவங்களும் நடிகை திருமதி உஷா ராஜேந்தர் அவர்கள். இவர்களுடைய மகன் தான் ஆரம்ப காலத்தில் லிட்டில் சூப்பர் ஸ்டாராக அறிமுகமாகி இன்றைக்கு எஸ்டிஆருங்கிற பேரில் கமல் சாரோட சேர்ந்து தக் லைஃப் படத்தில் ஒரு மிரட்டு மிரட்டுறாருன்னு சொன்னால் தனக்குன்னு தனியாக ஒரு ரசிகர் கூட்டத்தை உருவாக்கிட்டாருங்க. விண்ணை தாண்டி வருவாயா வந்தபோது இருந்த அந்த ஒரு மகிழ்ச்சியும் நெகிழ்ச்சியும் இன்னும் திரும்ப நம்ம யோசிச்சுக்கிட்டு இருக்கோம்.
காதலை தேடிட்டு போக முடியாது, அது நிலைக்காது, அதுவாக நடக்கணும்.
இவருடைய தம்பி தான் குரலரசன், இவருடைய இன்னொரு சகோதரி தான் இலக்கியா. இப்ப பாருங்க, டி ராஜேந்தர் மட்டுமல்லாம அவங்களுடைய குடும்பமே கலை குடும்பமா இருக்குது. உச்சத்தில் இருந்த பெரிய நடிகர்களே அச்சத்தோடு திரும்பி பார்க்க வச்சவர் இவர் தாங்க. பாருங்க, நான் அவரை பத்தி பேசிட்டு வர்றப்ப நானே உச்சத்தில் அச்சத்தில் எல்லாம் பேசிட்டு இருக்கேன். இந்த அடுக்கு மொழி அவர் நமக்கு தந்த ஒரு பெரிய கொடைன்னு நம்ம சொல்லலாம். நல்ல தமிழை அருமையாக பயன்படுத்தக்கூடிய இயல், இசை, நாடகம் மூன்றுக்கும் ஒருவரை நீங்கள் அடையாளம் காட்ட வேண்டும் என்றால் எனக்கு தெரிந்து இந்த நூற்றாண்டில் டி ராஜேந்தர் அவர்களைத்தான் நாம் சொல்லணும். மயிலாடுதுறையில் தன்னுடைய வாழ்க்கையை கல்லூரி மாணவராக தொடங்கி சென்னைக்கு வந்து இன்று உலக மக்களால் அறியப்படுகின்ற அளவிற்கு அவர் சாதித்து காட்டியிருக்கிறார் என்றால், கிணற்று தவளையாக இருந்தால் பயனில்லைங்க. நாம் கடல் பறவையாக மாறுவோம், உலகை அளப்போம், வானை அளப்போம், அதற்கு மேலும் இருக்கிற விண் மீனை அளப்போம் என்று பாரதியினுடைய வார்த்தைகளுக்கேற்ப பயணப்படுவோம். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம்.
நாளும் நல்ல தமிழ் கேட்க முனைவர் gnanasambandam அவர்களின் கேளுங்கள். கண்டிப்பா கேளுங்க. நான் கேட்டுட்டு இருக்கேன்.
நம்முடைய யூடியூப் சேனலில் சேர்ந்து Instagram, Facebook, Twitter, blog, WhatsApp channel என்று அத்தனையிலும் நான் முன்தொடர்ந்து செல்கிறேன். நீங்கள் பின்தொடர்ந்து வாருங்கள்.